வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு நிறைவேறிய சட்டமூலம் அரசின் நிலைப்பாடு. வழக்கு தொடர்பான கொடுப்பனவுகள் வங்கி அட்டைகள் மூலம் செலுத்தும் வசதி. மக்கள் விரோத சபையாக மாறியுள்ள வவுனியா மாநகர சபை. கெகல்பத்ர பத்மேவுடன் தொடர்பு, உதவி பரிசோதகர் ஒருவர் கைது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த வெளிப்படையான விசாரணைகளுக்கு அரசாங்கமே தடையை உருவாக்கியுள்ளது, எதிர்க்கட்சி விசனம். சபுகஸ்கந்தவில் ஏற்பட்ட தீ விபத்து முழுமையான கட்டுப்பாட்டிற்குள். ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரை சந்தித்த அமைச்சர் விஜித ஹேரத்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் ஜனாதிபதி உரித்துரிமைகள் சட்டமூலம் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து உரையாற்றிய அமைச்சர், முன்னாள் ஜனாதிபதிகளான பாதுகாப்பு தனித்தனியாக நிர்வகிக்கப்படுகின்றது என்றும் அது மாற்றமின்றியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தாங்கள் பாதுகாப்பு குறித்த கவலை கொண்ட எந்த ஒரு நபரும் பாதுகாப்பு இடர்குழுவிடம் கோரிக்கையை சமர்ப்பிக்கலாம். இந்த குழு மதிப்பீடு செய்து தேவையான பாதுகாப்பை வழங்குவதற்கு பொறுப்பாக உள்ளது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு 111 பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் கோட்டாபய ராஜபக்சவிற்கு 60க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் வழங்கப்பட்டதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். உரித்துரிமைகள் சட்டத்தின் கீழ் ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகள் மற்றும் மறைந்த ஜனாதிபதிகளின் மனைவிமாருக்கான சலுகைகளுக்காக அரசாங்கம் 2024ஆம் ஆண்டில் 98.5 மில்லியனை செலவிட்டதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வழக்கு தொடர்பான கொடுப்பனவுகளை வங்கி அட்டைகள் மூலம் ஏற்றுக்கொள்ளும் வசதியை உயர்நீதிமன்றம் அறிமுகப்படுத்தியுள்ளது.
இதன் அடிப்படையில் இலங்கையின் நீதித்துறை டிஜிட்டல் மயமாக்கலை நோக்கி முன்னோக்கி செல்வதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலுள்ள உயர்நீதிமன்ற வளாகத்தில் பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையில் இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. இது சட்டத்தரணிகள் மற்றும் பொதுமக்கள் வங்கி அட்டை பரிவர்த்தனைகள் மற்றும் இணையவழி மூலம் அபராதம், வழக்கு கட்டணம், முத்திரை வரி மற்றும் சான்றளிக்கப்பட்ட நலன்களுக்கான கட்டணங்கள் போன்ற கொடுப்பனவுகளை செலுத்துவதற்கு உதவுகிறது. இந்த நடவடிக்கை நீதிமன்ற அமைப்பில் பணம் செலுத்துவதை தானியங்கி மயமாக்குவதற்கான ஆரம்ப கட்டத்தை குறைக்கிறது. இந்த வசதியை நீதவான் நீதிமன்றங்களிலிருந்து உயர்நீதிமன்றம் வரை விரிவுபடுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். பேருந்து கட்டணங்களை வங்கி அட்டைகள் மூலம் செலுத்துவதற்கான முறைமையொன்று உருவாக்கப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் பொருளாதார மாதத்திற்கு இணையாக செயற்கை நுண்ணறிவு தொடர்பான உத்தியோகபூர்வ இணையதளம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்படும் எனவும் ஹரணி அமரசூரிய குறிப்பிட்டார்.
வவுனியா மாநகர சபை மக்கள் விரோத சபையாகவும் மண் கொள்ளை சபையாகவும் மாறி வருகின்றது என்று வவுனியா மாநகர சபையின் பண்டாரிக்குளம் வட்டார உறுப்பினர் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் அவரது அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சோலை வரி தொடர்பில் முதல்வர் தன்னிச்சையாகவும் சர்வதிகாரமாகவும் செயற்பட்டு வருகின்றார் என்பது எனது கருத்து. வவுனியா மாநகர சபை மக்கள் விரோத சபையாகவும் மண்கொள்ளை சபையாகவும் மாறி வருகிறது. சபையில் உள்ள எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் 10 பேரது கருத்துக்களை கேட்காது, அவர்களது உறுப்புரிமைக்கு மதிப்பளிக்காது முதல்வரும் அவருடன் இணைந்தவர்களும் தன்னிச்சையாக செயற்பட்டு வருகின்றனர். ஏனைய மாநகர சபைகளில் இவ்வாறான அதிகரிப்பு செய்யப்படவில்லை. ஆனால் வவுனியா மாநகர சபை மட்டும் அதிகரித்துள்ளது. ஏனைய சொத்துக்களின் வருமானத்தை குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிக்காது ஆதன வரியை மட்டுமே அதிகரித்துள்ளார். மக்கள் நலனுக்காகவும் மக்களுக்காகவும் என கூறி மக்களிடமிருந்து அதிக ஆதன வரி அறவிட்டு மக்களை பொருளாதார சபைக்குள் தள்ளியுள்ளனர் என்று அவர் மேலும் விசனம் வெளியிட்டுள்ளார்.
பாதாள உலக தலைவர் ஹெஹல் பத்தர பத்மேவுடன் தொடர்பு இருப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் ஹம்பகா பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவில் பணியாற்றும் உதவி பரிசோதகர் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
புலனாய்வாளர்களின் கூற்றுப்படி இந்தோனேஷியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட பத்மி மற்றும் 4 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்பிரமுகர்களுடன் அந்த அதிகாரி உறவை பேணி வந்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பாதாள உலக வலையமைப்பில் குறித்த அதிகாரியின் தொடர்பு எந்த அளவிற்கு உள்ளது என்பது குறித்து குற்றப்புலனாய்வுத்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளை வெளிப்படை தன்மையுடன் முன்னெடுப்பதற்கு அரசாங்கமே தடையை ஏற்படுத்தியிருக்கின்றது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திச அத்தநாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர அந்த பதவியில் இருக்கும் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளை நியாயமாக முன்னெடுக்க முடியுமா என்ற சந்தேகம் எனக்கு காணப்படுகிறது. இந்த விசாரணைகளின் போது அவர் சாட்சியம் அளித்திருக்கின்றார். அவருக்கு கீழ் பணியாற்றிய அதிகாரிகளும் சாட்சியம் அளித்திருக்கின்றனர். அந்த வகையில் விசாரணைகளை முறையாக முன்னெடுத்துச் செல்வதற்கு இடமளிக்க வேண்டும் என அவர் எண்ணினால் நிச்சயம் பதவி விலகியிருப்பார். ஆனால் அவர் அதை செய்யாததன் காரணமாகவே எதிர்க்கட்சிகள் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பித்தன. ஆனால் தற்போது நம்பிக்கையில்லா பிரேரணையும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்த பக்கச்சார்பற்ற விசாரணைகளுக்கு அரசாங்கத்தின் இந்த தீர்மானம் சவாலாக அமைந்துள்ளது. எவ்வாறிருப்பினும் நாம் இதனை கைவிடப் போவதில்லை. அரசாங்கத்தின் கூற்றிலுள்ள உண்மைத்தன்மையும் அடிப்படையையும் ஆராய்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு காரணிகள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டது என தெரிவித்தார்.
சப்புகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் நேற்று ஏற்பட்ட தீ தற்போது முழுமையாக கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது.
கொழும்பு தீயணைப்பு படையை சேர்ந்த 7 பேர் உட்பட பல தீயணைப்பு வாகனங்கள் தீயை அணைக்க பயன்படுத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்த பழைய எரிபொருள் கொள்கலனில் நேற்று தீ விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து தீயை அணைக்க நீண்ட நேர போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தீ விபத்திற்கான சரியான காரணம் இன்னும் தெரியவில்லை. காரணத்தை அறிய விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
அமைச்சர் விஜித ஹேரத் ஜெனீவாவில் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் பங்கேற்க ஜெனீவா சென்றுள்ள அமைச்சர் விஜித ஹேரத்திற்கும் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டேர்க்விற்கும் இடையே நேற்று சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது உயர்ஸ்தானிகர் வால்கர் இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை குறித்து சமர்ப்பித்த அறிக்கை தொடர்பாக விரிவாக விவாதிக்கப்பட்டது. அமைச்சர் விஜித ஹேரத் அந்த அறிக்கை தொடர்பான இலங்கையின் நிலைப்பாட்டை விரிவாக எடுத்துரைத்தார். கடந்த ஜூன் மாதம் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட உயர்ஸ்தானிகர் புதிய அரசாங்கத்தின் கீழ் மனித உரிமைகளை பாதுகாப்பதில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளதாக நம்பிக்கை தெரிவித்தார். கடந்த கால மனித உரிமை மீறல்கள் குறித்து சுயாதீன விசாரணைகளை நடத்தி பொறுப்புக்கூறல் பொறிமுறையை முறையாக நிறுவுவதற்கான இந்த வாய்ப்பை தவறவிடக்கூடாது என்று வோல்கர் டேர்க் வலியுறுத்தினார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு நிறைவேறிய சட்டமூலம் அரசின் நிலைப்பாடு. வழக்கு தொடர்பான கொடுப்பனவுகள் வங்கி அட்டைகள் மூலம் செலுத்தும் வசதி. மக்கள் விரோத சபையாக மாறியுள்ள வவுனியா மாநகர சபை. கெகல்பத்ர பத்மேவுடன் தொடர்பு உதவி பரிசோதகர் ஒருவர் கைது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த வெளிப்படையான விசாரணைகளுக்கு அரசாங்கமே தடையை உருவாக்கியுள்ளது. எதிர்க்கட்சி விசனம். சபுகஸ்கந்தவில் ஏற்பட்ட தீ விபத்து முழுமையான கட்டுப்பாட்டிற்குள். ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரை சந்தித்த அமைச்சர் விஜித ஹேரத்.
இத்துடன் Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.